Tamilnadu three sixty News.
இது பொதுமக்களின் புத்தாண்டு. எளிய மக்களுக்கான எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்களின் சிறப்பு தொகுப்பு.
புத்தாண்டு பிறந்துள்ள இந்த மகிழ்ச்சியான வேளையில் உலகம் முழுவதும் கொண்டாட்டங்கள் களைகட்டியுள்ளன. தலைவர்கள், பிரபலங்களின் வாழ்த்துக்களை நாம் கேட்டிருப்போம். ஆனால் இந்த நாடு இயங்குவதே சாமானிய மக்களின் உழைப்பில்தான். இந்த புதிய ஆண்டில் அவர்களின் எதிர்பார்ப்புகள் என்ன? அவர்களின் கனவுகள் என்ன? நமது செய்திக்குழு நேரடியாக களத்திற்குச் சென்று பதிவு செய்த சாமானியர்களின் இதயம் தொடும் புத்தாண்டு வாழ்த்துக்களை இப்போது பார்க்கலாம்.
ஆம், சீர்காழி விவேகானந்தா ஸ்கூலுக்கு ஏற்ற மாதிரி பழக்கடை வச்சுருக்காங்க. நான் ஒரு ரெண்டு மூணு வருஷமாக பழக்கடை வச்சுருக்கேன். வியாபாரம் போயிட்டு இருந்தது. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எனக்கு வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்தது, ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ஆம், அதேமாதிரி குடும்ப ச சைட்லேயும் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் வியாபார ரீதியாகவும் ஆஹ் மற்றபடி குடும்ப ரீதியாகவும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும், அவ்வளோதான். இதோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருகிற இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்ட புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும்.
வணக்கம், நான் ஏ ஒன் ஏ ஒன் பில்டர்ஸோடைய இன்ஜினியர் பேசுகிறேன். என் பேர் என்னுடைய அன்பரசன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கட்டட தொழில் வந்து கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது. பட் ஏன்னா விலைவாசிகள்லாம் அதிகமாக போயிட்டுருக்குது. இன்னும் மேற்படி கொ- அடுத்த வருஷம் குறைஞ்சா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கொஞ்சம் குறைஞ்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறோம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
வணக்கம். நான் சீர்காழி வட்டம் மணல்மேடு கிராமத்தில் அயன் பண்ணுற கடை வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக கடை வச்சுருக்கிறேங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரொம்ப இதாக இருக்குது. எல்லாம் மக்கள் மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாளும் கொஞ்சம் நல்ல மாதிரியா இருக்கட்டுங்க. ரெண்டாவது நம்மளுக்கு தான் வெளில விளைஞ்சாதான் நம்மளுக்கு கொஞ்சம் இது கிடைக்கும், நம்மளுக்கும் தொழிலும் நல்ல முறையாக நடக்குங்க. அதாங்க நான் கேட்டுக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி.
ஆ என் பேர் தமயந்தி. நாங்கள் இந்த விவசாயி வேலை தான் பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வேலை செய்கிறோம். இந்த வேலையை விட்டால் எங்களுக்கு வேறு வேலை இல்லை. அதனால் மக்கள்லாம் கஷ்டப்படுது. படிச்சு படித்து இருந்தாலும் வீட்டில் இருக்காங்க. அவங்களுக்கு எந்த வேலையும் கொடுக்கல கவர்மெண்ட்டு, எதுவுமே கிடையாது. நாங்கள் உழைச்சி விவசாயி வேலையை செஞ்சு தான் நாங்கள் சாப்பிட்றோம். அப்படி நாங்கள் வேலைக்கு போகலனாலும் ரொம்ப கஷ்டம்தான். அவ்வளோ ஒரு பட்டினியாக தான் இருக்கிறோம். அந்த அளவுக்கு இருக்கோம் நாங்கள். எந்த வேலை விட்டும் எங்களுக்கு கிடையாது. அப்படி வேலைன்னு படித்தவங்க வேலைக்கு போனால் கூட வேலை தரமாட்டேங்கிறாங்க. அதுவும் இந்த கவர்மெண்ட்டு தான் எங்களுக்கு நல்ல உதவி செய்யணும். மக்களுமே எங்கள் ஊர் மக்களே கஷ்டம்தான். எந்த வேலை விட்டும் கிடையாது. ரொம்ப ஏழ்மைப்பட்டோம் நாங்கள். எங்களுக்கு எந்த இதுவும் கிடையாது. வந்த வீட்டை கூட எங்களுக்கு தரமாட்டேங்கிறாங்க. அதுவும் கஷ்டம். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ஆறுலனாலும் எங்களுக்கு கடவுள் எங்களுக்கு ஒரு வழிகாட்டி நல்ல சொல்லணும் குழப்பம் நல்ல முறையில் எங்களுக்கு சொல்லணும். கடவுள் தான் எங்களுக்கு வழிகாட்டணும். எதுக்கானாண்டாச்சும் எங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கணும் எங்களுக்கு மனசுக்கு. நாங்கள் எந்த கஷ்டத்துலையும் தான் இருந்துகிட்டு இருக்கோம். புத்தாண்டு நல்ல வாழ்க்கை, வாழ்த்துகள்.
வணக்கம். எங்கள் ஊர் கொள்ளிடம், தைக்கால். பெரம்பு தொழில் பண்ணுறோம். பாய், பெரம்பு எல்லாம் கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம் இந்த வேலை. மேலும் மேலும் வளர்ச்சி ஆகிட்டு தான் இருக்குது. ஒன்றும் தப்பு இல்லை, நல்லா போயிட்டுருக்கு. பெரம்பு வந்து கூலிங்கு, உடம்புக்கு நல்லது. எல்லோரும் வாங்கி பயன்படலாம். புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம். என் பேர் ஆர் காசிநாதன். வண்டிகேட்டில், சிதம்பரம் வண்டிகேட் வண்டிகேட்டில் ஒரு பதினஞ்சு வருஷமாக டீ கடை வச்சுருக்கேங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சுமாராக தாங்க போச்சு. அதிகமான வியாபாரம் இல்லை. கடைங்க அதிகமாக இருக்கிறதால சுமாராக தான் போச்சு. எல்லாரும் நல்லபடியாக அமையணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நல்லபடியாக அமையணும். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம். அதாவது மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் சீர்காழி தாலுக்கா. இதில் நம்ம இதுவரையிலும் முப்பத்தஞ்சு வருஷமாக பரம்பரையாக எங்களுடைய சார்ந்த முன்னோர்கள்லேருந்து இதுவரையில் முப்பத்தஞ்சு வருஷமாக இந்த ஜோதிடத்தை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ இருபத்தஞ்சி வருஷத்தினுடைய நிலை மற்ற மற்றவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு சிறந்த ஒரு வாழ்க்கையும் நல்ல த திறமையான ஒரு அடிமட்டத்திலேருந்து வந்தவங்களுக்கெல்லாம் ஒரு திறமையான ஒரு வழிபாடை கொடுத்துருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் மக்களுக்காக நல்ல ஒரு சீர்திருத்தத்தோட அமையக்கூடிய நிலை வரும். வாழ்த்துக்கள்.
வணக்கம். என் பேர் எழில். நான் பத்து வருஷமா சொட்டு வியாபாரம் பார்த்துட்டு இருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நல்லபடியாக எனக்கு வியாபாரம் நல்லபடியாக போயிட்டு இருந்துச்சு. அதுமாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் நல்லபடியாக இருந்தால் சந்தோஷம். இருபத்தி ஆறு புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
வணக்கம். நான் வந்து இங்கே ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கேன். இந்த ஊர் வந்து சிதம்பரம் வடக்கு மெயின் ரோட், அண்ணா குளம் ஸ்டாண்ட். நான் வந்து இங்கே வந்து ஒரு பதிமூணு வருஷமாக வண்டி ஓட்டிட்டு இருக்கேன் சார். நான் பதிமூணு வருஷமாக வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன். நல்லபடியாக ஓட்டிகிட்டு இருக்கு. சரிங்களா? முன்னாடி மாதிரி மக்கள் வந்து அவ்வளோவா இல்லை. ஏன்னா டூரிஸ்ட் அதிகமாகிடுச்சு, வேன் அதிகமாக வர்றதால சவாரி தட்டுப்பாடாக தான் இருக்குது. சரிங்களா? எல்லாம் வந்து ஆட்டோவும் அதிகமாகிடுச்சு. அதனால சவாரியும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இன்னொன்று அதாவது வாடகையும் அந்த அளவுக்கு ஒன்றும் அதிகமாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகலை. வரவங்க என்னன்னா பழைய வாடகையில தான் இருக்காங்களே தவிர இம்ப்ரூவ்மெண்ட் எதுவும் அதிகமாக சொல்ல மாட்டாங்க. நாங்கள் வந்து ரோடு சரி இருந்துச்சுன்னா பிரச்சனை கிடையாது, நாங்கள் விட்டு நேரம் வந்துடுவோம். சரிங்களா? ரோடு சரியா இல்லாதனால சவாரி காசு அதிகமாக கேட்டாலும் அது ஏன் நீங்கள் இவ்வளோ கேட்குறீங்க எங்களையே வந்து அவங்க கேட்குறாங்க. சரிங்களா? அதனால வரவங்க புரிஞ்சிக்கணும். சரி இவ்வளோ கேட்குறாங்கன்றதை வரவங்க புரிஞ்சிக்கணும். நான் வந்து படிக்கல சார். நான் வந்து எட்டாவது படிச்சிருக்கேன் சார். நான் எல்லாருமே வந்து படிச்சவங்க யாரும் இல்லை சார். எல்லாமே பத்தாவது பன்னெண்டாவது தான் படிச்சவங்க இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை. இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபது நல்லா பிறந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஹாப்பி புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
உலகம் சுழல்வது தலைவர்களின் கையெழுத்தில் அல்ல, இந்த சாமானியர்களின் கை உழைப்பில்தான். அவர்களின் உழைக்கும் கரங்களுக்கு ஓய்வு கிடைக்கட்டும், உண்ணும் தட்டில் உணவு நிறையட்டும். சாமானியனின் சின்னஞ்சிறு கனவுகள் மெய்ப்படும் ஆண்டாக இந்த புத்தாண்டு விடியட்டும். வாழ்த்துக்கள்.